இது சிறிய நங்கை. இதை நிலவேம்பு என்றும் சொல்வார்கள். சிறிய நங்கை வகைகள் சிறிய நங்கை, பெரிய நங்கை, சிறிய நங்கை, பெரிய நங்கை, அரிய நங்கை, மிளகா நங்கை என்று இது இனங்கள் பல வகை உண்டு. இது சிறிய நங்கை இனத்தைச் சேர்ந்தது. இது மலைகளிலே பெரிதும் அதிகம் வளரும். காட்டுப்பகுதி மண்ணுகளில் இது அதிகம் வளரும். இந்த இலை விஷநாசினி, விஷத்தை அழிக்கக்கூடிய சக்தி இந்த இலைகளுக்கு உண்டு. இந்த சிறிய நங்கை இலைகளுக்கு உண்டு. இது மிகவும் கசப்புத்தன்மை வாய்ந்தது. மிகவும் கூடுதலான கசப்புத்தன்மை வாய்ந்த இலை இந்த சிறிய நங்கை. இது கிருமி நாசினியாகவும் இரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியதற்கு இது பயன்படும். தோல் சம்பந்தமான வியாதிகளுக்கு இவை பயன்படும். தோல் சொந்தமான அரிப்பு, தேமல், படைகள், பத்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு இரத்தத்தை சுத்தி பண்ணி நம்முடைய மே நம்முடைய உடம்பை சுத்தமான செல்களை வளரக்கூடிய வைக்கிறது இந்த சிறியாநங்கைக்கு உண்டு.